விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி முத்தமிழை போற்றுகிறேன். அதை முத்தமிழ் அறிஞருக்கே பறை சாற்றுகிறேன். திருக்குவளையில் உதயமான கருஞ்சிவப்பு சூரியனாரே, கருக்குவளை கண்டெடுத்த தரமான திராவிடரே. திருக்குவளையில் உதயமான கருஞ்சிவப்பு சூரியனாரே, கருக்குவளை கண்டெடுத்த தரமான திராவிடரே. நீர் தரணி போற்றும் தவப்புதல்வர், முத்தமிழ் முத்தமிட்ட ஒப்பற்ற தலைவர், இயல் இசை நாடகம் பெற்றெடுத்த எம் முத்துவேல் அஞ்சுகமே, கலைத்தாயின் முதல் மகனே, கலைஞர் என்பதிலே தனித்துவமே, ஐந்து விரல் காட்டி ஐந்து முறை அரியாசனத்தில் அமர்ந்த தவிர்க்க முடியாத தலைவர் ஐயா நீங்கள். நீர் முழங்கிய முழக்கம் இன்றும் ஒலிக்கிறது முரசொலியாய், எழுதிய எழுத்துக்கள் என்றும் ஒலிக்கும் முத்தமிழாய். நீர் முழங்கிய முழக்கம் இன்றும் ஒலிக்கிறது முரசொலியாய், எழுதிய எழுத்துக்கள் என்றும் ஒலிக்கும் முத்தமிழாய். நீர் செம்மொழியின் விடிவெள்ளி, செந்தமிழின் முதல் புள்ளி, கலைஞர் என்ற பெயர் சொல்லி அணைத்திடுவோம் தினமல்லி. நீர் நூற்றாண்டு கண்ட நூலகம், உமை போற்றிடுமே என்றும் இத்தமிழகம். நீர் நூற்றாண்டு கண்ட நூலகம், உமை போற்றிடுமே என்றும் இத்தமிழகம். எத்தனையோ கவிப்பாடி புகழ்ந்திருப்பர் உமை கோடி, அத்தனையும் நான் பாடி வணங்குகிறேன் உம் பொற்பாதம் தேடி. என் அன்பு சூரியனாரே, திராவிட மாடலாரை எமக்கு வித்திட்ட வித்தக கவிஞரே, முத்தமிழ் அறிஞரே, இன்று உம் பிறந்த நாளில் வாழ்த்துச் சொல்லி மகிழ்கிறேன் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.